இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
குமரி மாவட்டம் சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவிலில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு 18 அடி உயர விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு மஞ்சள், இளநீர், பால் உள்ளிட்ட 16 வகையான பொருட்களால் அபிஷேகம். குமரி மாவட்டம் மட்டுமல்லாமல் கேரளாவிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் தரிசனம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாக திகழ்வது சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோயில். இந்த கோயிலில் உள்ள 18 அடி உயரம் கொண்ட விஸ்வரூப ஆஞ்சநேயர் பக்தர்கள் மத்தியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. இந்த ஆஞ்சநேயருக்கு ஜெயந்தி விழா கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி ராமபிரானுக்கு அபிஷேகம், அதன் பின்னர் விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு மஞ்சள், இளநீர், நல்லெண்ணெய், கலபம், பன்னீர், தேன், பால், அரிசி, தயிர் உள்ளிட்ட 16 வகையான பொருட்கள் கொண்டு தொடர்ந்து அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை ஆஞ்சநேயருக்கு சந்தன காப்பும், பின்னர் 18 அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேயருக்கு கழுத்து நிறையும் வகையில் பல்வேறு வகையான பூக்கள் கொண்டு புஷ்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த அபிஷேகங்களை காண்பதற்காகவும் தரிசனம் செய்வதற்காகவும் குமரி மாவட்டம் மட்டுமல்லாது கேரளாவிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கோயிலில் குவிந்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் கூட்ட நெரிசலை தவிர்க்க ஏராளமான போலீசாரும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டனர். இந்த சிறப்பு பூஜைக்கு வெற்றிலை, பல வகையான பூக்கள், வடை மாலைகளுடன் பக்தர்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு படைத்து சாமி தரிசனம் செய்தனர். ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழாவிற்கு வருகின்ற பக்தர்களுக்கு பிரசாதத்துடன் லட்டும் பஞ்சாமிர்தமும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரியிலிருந்து VK ராஜா.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.